அக்டோபர் 2 புதன்கிழமை. அறியப்படாத நோவாவின் மனைவி. விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். எபிரேயர் 11:7. பக்தனாகிய நோவா செய்த பேழை புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவின் மூலம் வருகிற ரட்சிப்புக்கு முன்னடையாளமாய் விளங்குகிறது. பழைய ஏற்பாட்டிலும் சரி, புதிய ஏற்பாட்டிலும் சரி, நோவாவின் பெயர் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. நோவாவின் பிள்ளைகளை குறித்தும் பேர பிள்ளைகளை குறித்தும் வம்ச வரலாறுகளை குறித்தும் நாம் பல இடங்களில் வாசிக்கிறோம். ஆனால் நோவாவின் மனைவி பெயரோ வேதத்தில் காணப்படவே இல்லை. அவள் நீதிமானாகிய நோவாவோடு இணைந்து ஒரு மனமாயிருந்தாள். கணவனுக்கு எல்லா விதத்திலும் உதவியாயிருந்தாள். அவள் யோபுவின் மனைவியைப் போல தேவனை தூஷித்து உயிரை விடும் என்று கடினமான வார்த்தைகளை தன் கணவனிடத்தில் பேசவில்லை. பேழையை செய்வதற்கு எல்லா விதத்திலும் நோவாவின் மனைவி ஒத்துழைப்பு கொடுத்திருந்திருக்க கூடும். அவள் தன் குடும்பத்தோடு பேழைக்குள் பிரவேசித்தாள். இரண்டாவதாக சேம், காம், யாபேத் என்பவர்களுக்கு தாயானாள். மூன்றாவதாக அவளுடைய மருமக்கள்மாரோடு அவளுக்கு நல்ல ஐக்கியம் இருந்தது. ஆகவே நோவாவும் அவருடைய மனைவியும் அவர்களுடைய 3 குமாரரும் 3 மருமகள்களும் பேழைக்குள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆதியாகமம் 7:13. நீங்கள் கிறிஸ்துவாகிய பேழைக்குள் தனியாக அல்ல, முழு குடும்பத்தோடும் பிரவேசிக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்களும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு அனைவரும் பரலோக ராஜ்யத்திற்குள் காணப்பட வேண்டும். தாவீதைப் போல என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னையும் என் வீட்டாரையும் தொடரும். நாங்கள் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம். சங்கீதம் 23:6 என்று சொல்ல வேண்டும். யோசுவா பக்தனைப் போல நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா 24:15 என்று உறுதியோடு கர்த்தரை சேவிக்க வேண்டும். குடும்பமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஊசி செல்லுகிற இடத்திலெல்லாம் கூடவே நூலும் செல்லுகிறது போல நீதிமானாகிய நோவா செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவருடைய மனைவி ஒரு மனமாய் கூடவே சென்றாள். ஒரு மனமாய் ஊழியத்தில் பங்கு பெற்று பேழைக்குள் கணவன் பிள்ளைகளோடு மருமக்கள்மாரோடு பிரவேசித்தாள். ஒரு ஊழியர் கிராம ஊழியம் செய்துவிட்டு இரவு சற்று தாமதமாக வீடு திரும்பினார். அவருடைய மனைவி கதவை திறக்கவில்லை. ஆகவே அவர் மனம் உடைந்து ஏதாவது ஒரு சத்திரத்தில் இரவு தங்க எண்ணியவராய் கடந்து போனார். போகிற வழியில் ஒரு நாய் சந்திரனை பார்த்து குரைத்துக் கொண்டே இருந்தது. அப்பொழுது கர்த்தர் பேசினார், மகனே, அந்த சந்திரன் அதை பொருட்படுத்தாமல் தன் இனிமையான ஒளியை உலகத்திற்கு கொடுப்பது போல நீ தொடர்ந்து என் ஊழியத்தை செய் என்று பேசினார். தேவ பிள்ளைகளே, நானும் நீங்களும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். நாம் கிறிஸ்துவனுடைய ஒளியை பெற்று ஜனங்களுக்குள் பிரகாசிக்க வேண்டும் அல்லவா? நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஆதியாகமம் 6:9.